22 பரப்பு, 50 பேக் அடித்தது.
22 பரப்பு,
இது
50. அனந்த் வியூ ஆதரவாளர்களுக்கு ஒரு வணக்கத்தை அப்படியே போட்டுக்கொண்டு, ரோட்டில் தனங்களப்பு பாதையில் ரெண்டு பக்கமுமே வந்து அழகான வயல் விதைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த முறை வந்து மழை கூடி இருந்தது. ஸோ இந்த மழை கூடி இருந்ததால் வயல் நிலவரங்கள் எப்படி இருக்குது, வயல் என்ன மாதிரி விதைக்கணும், இந்த முறை வந்து இந்த முறை என்ன அடிக்கடி செய்கிறவை அந்த இடங்கள் எல்லாம் விதையை வேறு இடத்துல விதைச்சு, அதாவது நடுகிறது, கொண்டு பிடுங்கி நடுறது. இந்த பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஐதா இருக்குது, அந்த இடங்கள்ல நடுறது. ஸோ இந்த சாவகச்சேரி தனங்களப்பு வீதியில் விவசாயிகள் என்னென்ன சிரமத்தை எதிர்கொள்றினம். ஒரு ஐயா சொல்லியிருந்தார், 8 ரூபாய்க்கு யூரியா தாங்கள் வாங்கினேன்னு சொல்லி முந்தி, இப்போ அதெல்லாம் விலை கூடி. ஸோ அது சம்மந்தமாக தான் இன்றைக்கு அனந்த் வியூவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்கோ, இயற்கை விவசாயம் எப்படி செய்யணும், என்னென்ன செய்யணும்ன்றதை காட்டுறோம். நீங்கள் அனந்த் வியூவை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் அனந்த் வியூக்கு ஒரு ஆதரவு தர்ற முகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள்.
அழிய அழிய நட வேண்டியா.
அழிய அழிய நட வேண்டிய
அழிய நட வேண்டியா. இந்த மாதம் பயிர் முந்திச்சா அப்புறம் நடையிலாது.
பயிர் முக்கியம்.
நடையிலாது.
இதை எங்கே வச்சு நீங்கள் இதை உருவாக்குறீங்க? இந்த பயிரை
இதுக்கு அங்கே வீட்டையும் போடலாம். இதுக்கு நெருக்கி நிற்கிறதுக்கு கிளப்பி வைக்கலாம்.
நெருங்கி நிற்கிறீங்க.
நெருக்கி நிற்கிறதுக்கு கிளஞ்சி வைக்கலாம்.
இப்போ நீங்கள் நாற்று ரியக்குள்ளே
நெருக்கம் முளைச்சிருக்கும், அதில் கிளஞ்சி வைக்கலாம்.
அதையும் கிளப்பி இதை பார்த்து இறைக்கிறது.
ஐதா பார்த்து வைக்கலாம்.
ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு வயலை உங்களோட சொந்த வயலா இல்லை குத்த?
சீதனம் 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 காணி மரிசீன சீதனம் காணி சீதனம்.
சீதனக்காணி. புகுந்த இடத்துல உங்களுக்கு என்ன சொந்தமாக வயல் தந்திருக்கணும். ஓகே. இப்போ என்ன வகையான நெல் இங்கே போட்டுருக்குறீங்க?
இதுக்கு 401 501 மற்ற 3 மாத நெல் ஆட்டக்காரி.
ஓகே ஓகே.
இது 3 நெல் தான் விதைக்கிறோம்.
ஆட்டக்காரி
கூடுதலாக 401 501 தான் விதைக்கிறோம்.
401 501.
501 தான் விதைக்கிறோம். 4 மாத நெல்.
ஓகே. எது வந்து உங்களுக்கு கூட பிரியோசனம் தர்ற?
சரி, 401 501.
406 தானே
கூட
406. இப்போ சாதாரணமாக வந்து ஓ ஓ
இங்கே. இதில் இந்த வயல் இருக்கு, இதில் 22 பரப்பு, 50 பேக் அடித்தது.
22 பரப்பு,
இது
50 பேக்.
பேக்கோ
போன முறையில் அதுக்கு முந்தின முறை.
சாதாரணமாக வந்து இந்த இப்போ என்ன இப்போ நவீன காலத்தில் வந்து இந்த விவசாய உரங்கள் அது இதுகளை பாவிக்கிறது அது எல்லாரும் வந்து அழிஞ்சு கொண்டு தான் போகுது வயல். ஆனால் நீங்கள் வந்து கூடுதலாக
அதுவும் போனால் மருந்தும் சரியான பில்லு.
இல்லை
நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்கள் அப்படி வாங்கி அடிக்கலாம். ஒரு லிட்டர் மருந்து 30,000 ரூபா.
அடிக்கல தானே. ஆனால் இனி பாருங்க, இப்போ வர்ற காலத்து சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் குறைய போகுதுன்னு சொன்னால் அரசாங்கமும் மாறி இருக்குது.
மாறி மாறி இருக்கு.
முந்தி 8 ரூபாய்க்கு யூரியா தந்தவை என்ன
அரசாங்கம்
ஊக்கு
8 ரூபாவுக்கு யூரியா கிலோ 8 ரூபா.
கிலோ 8 ரூபா.
இவிடத்த வாய்க்கால் இல்லை, அதால் தண்ணி இவிடத்த நின்றுடுறது.
ஆ. ஓ.
இஞ்சாலையும் பாயாது அங்காலையும் பாயாது. அப்போ இவிடத்த பல்ல வயலும் ஒவ்வொரு முறையும் இப்படித்தான்.
அப்போ ஒவ்வொரு முறையும் இப்படித்தானா?
முதல் விதைக்கணும், இல்லாட்டிக்கு இப்படித்தான் நாற்று நடுவோம்.
ஆ.
நாற்று வாங்குற லாபம், மெல்லிய
மெல்லிய தான்
மெல்லிய நாத்து.
நாற்றா வாங்குற லாபம். ஏன்டா ஒரு மரம் தான் இருக்குது பாருங்க.
Okay okay okay. பார்த்தீங்கன்னா இந்த வயலில் வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் தங்கட தங்க அந்த வயலுக்கு நாற்று கட்டுகளை வந்து ரோட்டில் வந்து டிராக்டரில், அதாவது உழவு இயந்திரத்தில் கொண்டு வந்து பறிச்சிருக்கணும். ஸோ அதுகளை தங்கட தங்கட வயலுக்கு தாங்கள் வேலைக்கு போகிற வயல்களுக்கு தூக்கி கொண்டு வரணும். அதிகமாக வந்து பெண்கள்லாம் இந்த வேலையில் செய்யணும் பாருங்க. இல்லை ஒரு அம்மா ஒரு ஆள் வாரா, ரெண்டாவது வாடா கதைச்சு பார்ப்போம். கஷ்டம்தான் வேலை என்னம்மா, என்ன செய்ய நீ வீட்டு சீவியதுக்கு என்ன?
ஓ, இது நாற்று தானே இப்போ நடுறமே, புல்லு பிடுங்கணும்.
எல்லா வேலையும் நீங்கள் செய்கிறது, நாற்று நடுறது, பிடுங்க.
ஓ
இது நாள் சம்பளமாக நீங்கள் தலையில் நிறைய பாரத்தோட நிற்கிறீங்க.
ஓ, நாலு சம்பளம் 2 மணி மட்டும் 1500.
2 மணி 1500 ரூபா தெரிவிக்கணும்.
ஓ, இல்லை பின்னேரம் மட்டும் நிற்கிறேன்டா கூட சம்பளம் 2.
சரியம்மா, பின்னேரம் மட்டும் நிற்கிறேன்டா கூட வீட்டு கஷ்டத்தால் என்ன செய்கிறது, வந்து செய்யத்தானே வேணும் என்ன.
ஓ ஓ ஓ ஓ.
சரியம்மா, ஓகே, நன்றியா. இந்த பாரத்தோட நீங்கள் எனக்கு கதை சொன்னதுக்கு நன்றி. பாருங்க, இப்படி நிறைய பேர் வரியினம். எவ்வளோ ஐயா பே பண்ணணும்? ஓகே, நாங்கள் வந்து இந்த நாற்று நடுற வீடியோ உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுக்க ஐயா ஒரு பெர்மிஷன் அவர்கிட்ட வயல். ஸோ அவரை பெர்மிஷன் கேட்க தாங்கன்னு கேட்டேன். அப்போ ஐயா ஜோக்கா சொல்லியிருந்தார், சின்ன பேமெண்ட் ஒன்று வரும்னு சொல்லி. அக்காக்கள் எவ்வளோ காலம் ஐயா தான் இந்த வயல் முதலாளியோ?
முதலாளி மரம் கிடைக்கிறதுக்கே நாங்கள்
அப்படி சொல்ல மாட்டீங்க தானே என்ன ஐயா? முதலாளி என்றாலும் சொல்ல மாட்டீங்க தானே?
இங்கே கவன் செய்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பார்ட் டைம் தான், ஃபுல் டைம் அவங்க
பார்ட் டைம் தான். அப்போ நான் நினைக்கிறேன் அநேகமாக நீங்களும் ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக தான் இருப்பீங்களண்டு இருக்கலாம்.
இருக்கலாம்.
கூடுதலாக எல்லாரும் அப்படித்தானே.
அப்படித்தான் அப்படித்தான் செய்ய முடியாது, காணாது.
ஏண்டா இந்த காலத்தில் செய்ய முடியாது. ஆனால் இருந்தாலும் இந்த முறை கொஞ்சம் விவசாயம் பின்னுக்கு போயிருக்கா?
பின்னுக்கு போகணும்னு சொல்லல, இது மானாவாரி தானே, மானாவாரி. அப்போ இது வந்து இப்போ வன்னி பக்கத்தில் வந்து பேக்கால் தண்ணி இருக்குது.
மானாவாரின்றதுக்குரிய வாய்க்கால் தண்ணி இருக்குது. இது வந்து மலையை நம்பித்தான், இயற்கையை நம்பித்தான் இந்த வயலில்
இது வந்து இயற்கையை நம்பி இருக்கிற. ஓ, அப்போ மழை பிந்தினதால விதப்பு பிந்தி போச்சு.
விதைப்பு பிந்தி போச்சு என்ன.
ஓ, அதால இந்த அழிவு வந்துட்டு இந்த வந்து நடுறோம் முளைக்கல.
அதால் அழிவு வந்து அந்த அழிவுக்கு தான் நடுறது
என்னடா
முளைக்கலாது. இனி போட்டு முளைக்கலாம். இதை வந்து என்ன விலைக்கு வாங்குறீங்க இந்த நடுற கண்டு?
காலங்காணாது. என்னது? ஓ, அது எங்கட மேடம் நாங்கள் போட்டோம்.
நீங்களே மேடை போட்டு நீங்களே இதுண்டு.
ஓ ஓ,
வழியில் முதல் கேட்டிருந்தாங்க, அவ வந்து 100 ரூபா ஒரு கட்டு.
50 ரூபா 60 ரூபா இருக்கலாம் இருக்கலாம்.
எல்லாரும் கஷ்டப்பட்டு தானே அதை போட்டு.
ஓ, அவங்களுக்கும் அப்படித்தானே. அவங்க போட்டவங்களுக்கும் 10,000த்துக்கு நெல்ல வேண்டி மேடையை போட்டு பேடையை போட்டு இதண்டு பராமரிக்கணும் தானே.
தான் எல்லாம் மோத்த காட்டி காட்டி தான் போட்டு எடுக்குது.
அப்படித்தான் அப்படித்தான்.
இல்ல.
ம்.
தமிழன் மட்டும் இல்லை, எல்லாம்.
இது இதுக்கும் இது புல்லுக்கும் நெல்லுக்கும் வித்தியாசம் இருக்கு. இது புல்லு.
இது புல்லோ?
ஒரே மாதிரி தானே கிடக்கு.
இந்த பாருங்க, இது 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 புல்லு.
இது புல்லா? ஆனா நெல்லு மாதிரி தானே பாருங்க.
இது பாருங்க, இதுக்கு இந்த மீசை மாதிரி கிடக்கு நெல்லுக்கு களத்துல.
ஆஹா, களத்தில்
இதுக்கு இல்லை.
அதை பார்த்தா பிடுங்கணும். என்ன பிடுங்க?
அதெல்லாம் பார்த்து அதை புள்ளிட பார்க்க தெரியும் ஓரளவு. அந்த நுணுக்கம் பார்க்குறேன்டா. இதுலேருந்து மகாவலி இதை கொண்டு வார, இரநோடியிலேருந்து குளத்தை கொண்டு வாரன்னு சொல்லுது. அப்போ அது என்ன, அது நாங்கள் பிளான் பண்ணி செய்யலாம். இது நாங்கள் இயற்கையை பார்த்து தான் பிளான் பண்ணோம்.
பெரும்போகம் மட்டும்தான் செய்யலாம்.
அப்ப நீங்கள் வந்து இந்த முறை எலெக்ஷன் கேட்க வாராக்கள்கிட்ட கேட்கிற கோரிக்கை வந்து இதுக்கு வந்து வயலா?
விரும்புவோம் மட்டும்தான் செய்யலாம். சீ நாங்கள் என்னை பொறுத்தவரை நான் ஒருத்தருக்கும் போட் போட மாட்டேன்.
ஓகே, அது அடுத்த கட்டம்.
அதோட ஓ
இப்ப நாங்க கேட்கிற, நீங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்கிற கோரிக்கை வந்து இந்த வயலுக்கு
அபிவிருத்தியை செய்யுங்க. இப்போ எங்கடே அபிவிருத்தியை செய்யுங்க. படித்த இளைஞர்களும் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கமெண்ட் செய்து கொண்டு இருக்கிறாங்க, வேலை செய்கிறார்கள் என்றால் அவங்க படித்தாக்கள் ஊக்கிக்கணும்.
அதாவது விவசாயத்தை ஊக்குவிக்கணும்னு சொல்லி நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க.
அதான் இப்போ ஒன்றை பாருங்க, இப்போ இங்கே 80 வீதமானாக்கள் கவர்மெண்ட் சேவன் தான் இங்கே கமெண்ட் செய்கிறாங்க. இங்கே பார்ட் டைமாக செய்வாங்க.
அமைச்சர் நீங்கள்
அப்போ அவங்க படித்தாக்கள் தானே. இப்போ அவங்களுக்கு வசதிகளை செய்து கொடுத்து அவங்க செய்வாங்க தானே.
படிச்சாங்க கண்டிப்பா.
இப்போ நாங்கள் வெளிநாட்டுக்கு போய் உழைக்கணும்ன்ற அவசியம் இல்லை தானே.
உண்மைதான்.
இப்போ நாங்கள் செய்யணும் சொந்தமாக.
எங்கட நிலத்துல நாங்களே சொந்தமா
இப்போ பாருங்க, இது காலை போக முடியும். நாங்கள் சிறுபோகம் செய்வோம். என்ன சிறுதானிய பயிர் உளுந்து அதுகள் விதைக்கிறோம். அதுதான் இப்போ லாபம் கூடவே இருக்குது இதை விட.
ஓ,
அப்போ அந்த ஏற்பாடுகளை செய்து மற்ற சந்தைப்படுத்துறதுக்கும் ஏற்பாட்டை செய்தால் எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பாருங்க, நாங்கள் வெங்காயம் செய்கிற காலத்தில் எங்களுக்கு வெங்காயம் போகாது. மார்க்கெட் அங்கேருந்து ராக்கினோன்னா போயிடுது, இல்லாமல் போகுது. அப்படித்தானே. இப்போ அரசியல் இது ஒட்டுமொத்தமே நாங்கள் பார்த்தோம்ன்றாலப்போ அரசியல் பழிவேண்டல் தான் இங்கே வடபகுதியில் எங்களுக்கு தெளிவாக தெரியும். என்னென்னா இப்போ நீங்கள் கேம்பஸில் முன்ன எம்பஸை கூட்டுற குறைக்கிறேன்டானே. இப்போ நீங்கள் எங்களை பாருங்க, ஒன்று இந்த எலெக்ஷன் எம்பி மாதிரியே குறைச்சிருக்கு, ஆறாக குறைச்சிருக்கு. அது என்ன காரணம்?
சனத்தொகை என்ற
அப்படி சொல்ல முடியாது. ஏனெண்டா பாருங்க, மாவட்டங்கள் ரெண்டையும் உண்டாக்கி அதிலேருந்து சனத்தொகையை பாருங்க, அப்படி பார்த்தா குறைக்கணும் உங்களுக்கு.
இப்போ கிளிநொச்சி முல்லைத்தீவு கொண்டு இப்போ தனியாக வர்றது. இப்போ யாழ்ப்பாணம் சேர்த்து போட்டு யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு
சேர்த்து போட்டு எல்லாம் குழாய் போயிட்டாங்க. இதெல்லாம் பின்புலம் அரசியல் தானே.
முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் தனித்தனியாக முதல்.
எப்படா படித்த பொடிகள் இருக்கிறாங்க, இங்கே இல்லையோ படித்தாக்கள், இன்ஜினியர்ஸ் இல்லையோ, டாக்டர்ஸ் இல்லையோ,
எங்க யாழ்ப்பாணத்துக்கு இல்லாத
யாழ்ப்பாணம் தானே முதல் படிப்பிலே முதல்
ஐடி இல்லையோ,
எல்லாரும் இருக்கணும்.
அது.
ஆனா
எத்தனை கம்பெனி இருக்கு அப்போ உங்களோட இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடியதை? எல்லாரும் முதலீடு அங்கே தானே ஊக்குவிக்கணும். இங்கே எல்லாம் அதுக்கேற்ற பெனிஃபிட் கொடுத்தால் பிரயோஜனமாக இருக்கும் தானேப்பா.
ஐயா ஒரு எங்க வருவேன்.
இல்லை இல்லை, ஐயோ இல்லை.
சரி சரி, நாங்கள் என்றாலும் மாறி மாறி லைக் கமெண்ட் யோசிக்காங்க.
ஐயா வந்து தண்ட வயலுக்கு நாற்று நடுறதுக்கு கொண்டு வர்றாரு பாருங்க.
எவ்வளோ காலமா நீங்கள் இந்த தொழில் செய்கிறீங்களாக்கா?
தமிழ்
இது வந்து டிராக்டரில் நாற்று கொண்டு வந்து வச்சிருக்கணும் நடுறதுக்கு. இது வந்து விலைக்கு வாங்குறாக்களும் இருக்கணும். சில பேர் வந்து தங்கட தரையிலேயே போட்டு எடுக்கிறாக்களும் இருக்கணும். ஆனந்த் வியூக்கு ஒரு சப்போர்ட் ஒன்றை தந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். தொடர்ந்தும் வேறு வேறு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் ஆனந்த் வியூ.